இதெல்லாம் வந்து கப்புள்ஸ் அவங்களோட இப்போ கல்யாணம் கட்டுற அவங்களோட பெட்ரூமில் வைக்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு. இதில் உற்பத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களே எல்லாம் மாவுள் ஒரிஜினல் என்ன டக்குன்னு வந்து உடையாதுன்னு. சரி இது பாருங்க, உங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு வைக்கிறேன்னு சொன்னாலும் என்ன இருக்கிறதுக்கு ஒரு அந்த மாதிரி உண்டுண்ணே. மே நமக்கு
ඒක සෙන්සබේරියා.
சென்சபேரியா சென்சபேரியா அக்னோலிமாஸ்.
සෙන්සබේරියා.
இங்க பாருங்க எப்படி. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷன். இப்போ நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால் அம்பாறை மாவட்டம் நவகம்புர அப்படின்ற இடத்துல நிற்கிறோம். நாங்கள் போன வீடியோவில் சொல்லியிருப்போம், நாங்கள் மிது சனு எல்லாருமே வந்து நாங்கள் வெளி மாவட்டத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. வெளி மாவட்டம் ஆனால் மட்டக்களப்புக்கு அருகில் இருக்கிற ஒரு மாவட்டம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அம்பாறை மாவட்டம் தான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட எங்களோட வந்து ஒரு கொஞ்சம் கிலோமீட்டர் வந்தாலே வந்து நாங்கள் அடுத்த மாவட்டத்துக்கு வந்துடலாம். அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்த நாங்கள் பார்க்குற டைமில் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுக்கு குளிர்ச்சியாக சில விஷயங்களை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ எங்களோட ஊர்லேருந்து சரி, இப்போ இலங்கை முழுவதும் இருந்து எங்களோட வீடியோ பார்க்குறீங்க, வெளிநாட்டிலேருந்து எங்களோட வீடியோ பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் நிறைய பேர் நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான அந்த பொருட்கள்லாம் அடிப்பீங்க என்ன, அதாவது வீட்டை அலங்கரிக்கக்கூடிய அலங்கார பொருட்கள், தண்ணி வடியக்கூடிய மாதிரி பூஞ்சட்டிகள், தொட்டிகள் என்ன அந்த கற்கள் சொல்லிட்டு பூந்தொட்டிகள்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்ச வந்து நீங்கள் தேடி தேடி எடுப்பீங்க. அப்போ நாங்கள் பார்த்ததுல வந்து இங்கே அழகழகான பொருட்கள்லாம் வந்து அழகாக இருக்குது, அந்த அலங்கார பொருட்கள்லாம் இருக்குது, அதையும் பார்க்கலாம். அதே நேரத்தில் சாப்பாடு வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணிருக்கோம். பொஸ் இவர் தானாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் உங்களோட?
ஐ am Deshapriya.
Deshapriya. Tamil தெரியுமா உங்களுக்கு ஃபுல்லாக?
கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். எனக்கு சிங்களம் நிறைய தெரியும்.
ආ සිංහල දන්නවා.
ஓ ஓ සිංහල දන්නවා. ඔයා කතා කරන්න මම කතා කරන්න.
ඔව් සිංහල පුළුවන්.
ඔයා කියන්නේ?
සිංහල තමයි දන්නේ.
ඔව් ඔයාගේ කතා කරන සිංහලම් මං කතා කරන සිංහලම් ඔයා තේරෙනවද?
මගේ ව්‍යාපාර. ඔව් තේරෙනවා.
තේරෙනවද?
තේරෙනවා අනිවාර්යයෙන්.
ආ මම පොට පොට සිංහලම් පාඩම් කරනවා.
නෑ ඔය හොඳට පුළුවන් නේ.
හොඳට පුළුවන්.
ඔව්.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இவர் தான் வந்து அந்த கடை ரெண்டு இருக்குண்ணே. ஒன்று வந்து ஹோட்டல், இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு அனுலா என்ன Anula hotel.
සරි. ඔව් Anula. Hotel and juice bar.
Ah Anula hotel and juice bar அதோட சேர்த்து இந்த அலங்கார பொருட்களை வந்து செய்கிறாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இப்படிலாம் வந்து வீடியோ எடுத்து நிறைய நாள் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இப்போ இந்த சாப்பாடெல்லாம் வந்து போடுபட்டு போடுபடு இது ஒன்றுண்ணே. முதல்ல சாப்பாடு பாப்போம், போயிட்டு வாங்க. போய் பாப்போம் சாப்பாடு. ரைஸ் எல்லாம் உள்ளு அடியும் நெருப்பாவாம் பாருங்க. ஆ பாருங்க ரைஸ் எல்லாம் சும்மா நெருப்பா உழுது அடி.
ආ.
ஆ Ah ஆ சிக்கன் ரைஸ் தானே?
YouTube. YouTube YouTube.
ஓகே, ரைஸ் கொத்து என்ன இந்த மாதிரி போடலாம். இப்போ நாங்கள் முக்கியமாக இதில் வந்து பார்க்கக்கூடிய வந்து இந்த வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள். வாங்க ஐயாவை ஒவ்வொரு ஆளை கூட்டி கொண்டு பார்ப்போனே. முதலாவது நீங்கள் போகிற நேரத்தில் ஆ ஒவ்வொன்றா பார்த்துப்போம். சரி, சின்ன சின்ன பார்ப்போம் பாருங்க. இது என்னடா பாய் கல்கண்டுலாம் போட்டு வச்சுக்கி.
நோண்டா அப்படியா இருக்கேனே.
ஆ இங்க பாருங்க, கல்க
Art decoration, art decoration, house උල්ලක ඔව් හවුස් උල්ලක.
உள்ளுக்க வைக்கிறது. ஓகே, மேக கெதர காமராக அத்துலட்ட ஆ
ඔව් ඔව්. ඇතුළේ තියන්න පුළුවන් ලස්සනට.
ஆ லசனா
ගේ ඇතුළේ ලස්සන කරන්න පුළුවන්. උල්ලුක ඩෙකරේෂන්.
அதான் அதான் சிங்களாக்களும் மீய பாருங்க, இடைக்கால சிங்களம் வருவா.
හවුස් හවුස් උල්ලුක ඩෙකරේෂන්.
ஓகே, பார்த்தீங்கன்னா இது இந்த வீட்டுக்குள்ளே வைக்கிறது நல்ல. இதுக்கு தண்ணியெல்லாம் என்ன வேணும்? பாத்ரூம்
சின்ன சின்ன වතුර.
சின்ன கொஞ்சம் கொஞ்சம் போட்டா போட்டா.
கொஞ்சம். ඒ මේ ලයික්
ஆ
ஆ மெகே ஸ்ப்ரைட்.
මේ වගේ තමයි හදන්නේ.
ஆ தெண்டு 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 சிம்பிள். என்ன சும்மா அடிச்சு சரி பனி துளி மாதிரி.
මේ කැට්ලස් සේම්.
ஆ ஆ இங்கே பாருங்க,
මේ ෆ්ලවර් කැට්ලස් මේ.
ஆ
வடிவாரு. இங்கே பாருங்க எப்படி
එல்லாம் ෆ්ලවර් කැට්ලස්.
இது வடி வைக்கிற என்ன பண்றது? பூங்கண்ணா இது அவ்வளவு இருக்கிறாடா.
அதெல்லாம் கள்ளிடா கள்ளி என்னண்டா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பூ பூத்துட்டு பாருங்க. இது இங்கே இங்கே கட்டன் நாங்கள் இருந்தாங்கன்னா நூறலே அவ்வளோ பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு பூ குறிஞ்சி பூ மாதிரி தான் இருக்கு பாருங்க மகளே.
ஆ
இது கல்லிலையும் போகுது, எவ்வளோ அழகா இருக்கு. இதோ ஒரு டிசைன் இருக்கு. இந்தா இது ஒன்று இருக்குன்னு சின்ன இப்போ வளருதுடா பை. இது இந்த பாருங்க அழகா இருக்குண்ணே.
ஆ
இந்த இது முட்டமாக இருக்கு. அப்புறம் இது ஒன்று அந்த அதை பாரு கொச்சுமா இருக்கு. பா எல்லாம் ஒரு டிசைன்.
பாம்பு நிக்கிற மாதிரி.
அதை பாரு கடைசியில் இருக்கிற டிசைனு.
ஓ அந்த கதைக்கு தெரியும் உம்மன் இருக்கு.
මංකි මේක මංකි ටේල්.
ஓ இதுதான் போல அது மங்குடேல்.
මේක monkey tail. Monkey tail. Monkey tail.
ஓண்டா குரங்கு மாதிரி இருக்கிற வரா.
Monkey tail.
ஆ மங்கிட்டேல்.
Yes.
ஆ அப்படியா இருக்குண்ணே. இந்த கிளிகிரி பாரு, எல்லாம் ஒவ்வொரு இதுதான்டா, எல்லாம் வேறு ஒரு இதை பாரு.
அது மாதிரி இங்க வேற வேற இது வேற வேற இங்கால சுத்தாங்க.
Fish tank.
ஓ பார்க்கறதுக்கு வந்து அழகா. அது உண்மையான மீன் இல்லடா, ரப்பர் அது. அதுவும் போயிடா, அதுவும் ரப்பர் தானே.
ஆ ஓகே ஓகே அந்த பார்த்து
இங்கே பாருங்க
මේ ආර්ට් ඩෙකරේෂන්.
வடியா இருக்கு. இந்த கல் எனக்கு பிடிச்சிக்க மக்களே, வடிவா கல்கண்டு மாதிரி இருக்குது, நல்லா இருக்கு. அடுத்து இதை பாருங்க, தண்ணி விடுறது அப்படியே இருக்கு. ஆ பொட்டாக்கிண்ணே மாமா எந்த மாமா என்னவா பொட்டாக்கிண்ணே. இங்க பாருங்க மேலுக்கு புத்தர் சிலை. ஆனால் இதை பாருங்க நல்லா இருக்குண்ணே சிஸ்டம்.
ம் வழியா இருக்கு.
இது முன்னுக்கு நீங்கள் உங்களோட உங்களோட பூந்தோட்டங்கள் அமைக்கிற இடத்துல வந்து நீங்கள் முன்னுக்கு வைக்கலாம். அதில் வீட்டுக்கு போகிற அந்த முன்பக்கம் வைக்கலாம். பார்க்குறது வந்து அழகாக இருக்குண்ணே பாருங்க, ஒன்று இருக்குது. அடுத்து இது இது வந்து இந்த ரெண்டு சைட்லையும் வைப்பாங்க. என்ட்ரன்ஸ் வரக்கூடாது என்ன என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ் வைக்கக்கூடியது.
එන්ට්‍රන්ස් එක.
என்ட்ரன்ஸில் வந்து இதுவும் வைப்பாங்க இந்த பூங்கண்டு. மே நம்ம මොකද ஆ அக்லோலிமா என்ன அக்லோனிமா அக்லோனிமா மே நம்ம මොකද சென்சபேரியா சென்சபேரியா அக்னோலிமா சரியோ.
ඒක ඇග්ලෝනිමා. ඇග්ලෝනිමා. ඇග්ලෝ ඇග්ලෝනිමා. ඒක සෙන්සවේරියා. සෙන්සවේරියා.
இது ரெண்டும் வந்து அந்த என்ட்ரன்ஸில் வைப்பாங்க. அதுவும் வந்து என்ட்ரன்ஸ் வைக்கிறது தான். இந்த வச்சுக்கலாம் பாருங்க அலையாரி Art decoration මේ මොනවද Special Ceramic?
Ceramic. Ceramic. Present present කරන්න.
ආ ආ
இல்லடாப்பா.
Girlfriend and boyfriend.
ஆ
මේක ලවර්ස් ඩේ මේක ගර්ල්ෆ්‍රෙන්ඩ් ගිෆ්ට් එක ආවා.
ඔයාට ගර්ල්ෆ්‍රෙන්ඩ් ඉන්නවා නම් මේක දැන් එයාට මතක තියෙන්න.
ඔව් ඔක්කොම ඔක්කොම මෙයා මෙයාගේ ගර්ල්ෆ්‍රෙන්ඩ් තියෙනවා.
ඉන්නවද මෙයාට?
ඔව් ඉන්නවා ඉන්නවා. මෙයාගේ ගර්ල්ෆ්‍රෙන්ඩ් ඉන්නවා.
இல்ல சனுடா பேர்த்டே
ඔව් මට ගර්ල් මට ගර්ල්ෆ්‍රෙන්ඩ් ඉන්නවා.
නෑ. එක නයි දෙන්නේ එක නයිද? Only one.
ඔව් මම ඔව් ඔන්ලි වන් ගර්ල්ෆ්‍රෙන්ඩ් මා ඔයාගේ මගේ இங்க பாருங்க, பாக்குறது அழகா இருக்குன்னு அப்படியே செஞ்சிருக்கிறாரு.
சனுவை பாக்குற மெதுவா பாக்குற மாதிரி. டேய் சனு வாங்கி பிறந்த நாள் நீ பிள்ளையரே
சனு எப்போ பிறந்த நாள் பிள்ளைரு? நல்லா இருக்கு, வாங்கிட்டு போல.
Girlfriend බර්ත්ඩේ එකට දෙන්න පුළුවන්.
ஓ
බර්ත්ඩේ බර්ත්ඩේ.
வாங்கி தான் நான் கொண்டு கொடுக்கலாம்.
மிக ஃப்ரெஷன்.
බර්ත්ඩේ එකට, ඇනිවර්සරි එකට.
ஓ ஓ அவர் இப்போ கல்யாண அனிவர்சரி வருது. My wedding anniversary next month.
ඔව් එහෙනම් ගිෆ්ට් වයිෆ්ට දෙන්න මේක.
ஓ ஆ சரி.
අන්ඔෆිෂියල් ඉන්නවනම් එයාට දෙන්න පුළුවන්.
ஓ මේක ප්‍රයිස් එක කීයද?
නේද? නේ? මේක
මේක ෆික්ස්ඩ් ප්‍රයිස්ද මේක හෝල්සේල් ප්‍රයිස්ද?
මේක හය දාහත් පන්සීය තමයි අපි රේට් කරලා තියෙනවා.
ආ
ඒක අපි අපි ඩිස්කවුන්ට් දෙන්න පුළුවන්.
ආ කීයද දෙන්න පුළුවන්?
ඒක විස්ස වගේ දෙන්න. විස්ස පර්සන්ට්.
twenty percent discount.
ඔව්.
නා twenty percent discount ද මේක ටෝටල් ප්‍රයිස් කීයද?
එතකොට හය දාහත් පන්සීය වලින්
ආ
වැඩි කිරීම විස්සයි එක්දාස් තුන්සියය අඩු වෙනවා.
හ්ම් ආ
එක්දාස් තුන්සියය අඩු වෙනවා.
பரவாயில்லடா.
එතකොට six thousand five hundred thousand three hundred අඩු වෙනවා.
ආயிரத்தி முந்நூறுவா குறைய மாட்டேன் உள்ளதா? ஓ
ஐயா நான் ஆயிரத்தி செஞ்சேன்.
thousand three hundred අඩු වෙනවා. five thousand two hundred.
ஐயாயிரத்தி இருநூறுவா. ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சரியா? இது பாருங்க, அழகா இருக்குங்க. ஓகே, மேகியது மேகியது இது என்ன இதுக்குள்ளே மேக பாஸ்தா மேக
அதில் சின்ன ඔව් මේක පූකණ්ඩි මේ වගේ මේ වගේ දාන්න.
பூக்கண்டு. ஓ ஓகே ஓகே ஓகே. மே மேகே பூக்கண்டு இதே மாதிரி பூக்கண்டு சரியோ? சின்ன சின்ன ஐட்டங்கள் இருக்குது. இது மீன் தொட்டிகள். ஓ இது உள்ளுக்குள்ளே வைக்கக்கூடியது.
ඔව් මේ ඔක පුළුවන්.
மேக்க காம்ராக்கே අතුලට ලස්සන පුළුවන්.
ඒක හවුස් ඩෙකරේෂන් තමයි. හවුස් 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 ගා හවුස් උල්ලුක ඩෙකරේෂන් එල්ලම්.
ඔක්කොම හවුස් ඩෙකරේෂන්. ஓகே ஓகே மகளே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஹவுஸ் உள்ளுக்குள்ளே வைக்கக்கூடிய டெக்கரேஷன் எல்லாம் பா.
රිච් ලුක් එකක් එනවා මේවා කිව්වා.
ஆ இந்த பாருங்க எவ்வளோ இருக்குது. நாங்கள் இப்போ சும்மா வீடியோ எடுக்கல, உள்ளுக்குள்ளே பார்த்துட்டு அவ்வளோ இருக்குது பார்க்குறதுக்கு. என்ன இங்கே பாருங்க, இந்த பாருங்க, இதுகள் இதுகள் இதுகள்
மேலே தானே
மேலே பாருங்க, ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் உங்களோட வீட்டுக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணணும்னு சொன்னால் அதெல்லாம் நீங்கள் எடுக்கலாம். பாருங்க, உள்ளுக்குள்ளே வைக்கிறது அழகா இருக்கும். இதெல்லாம் பாருங்கடா. இப்போ முதல்ல அந்த நான் கண்டிருக்கேன் அந்த இப்படி இந்த சாரைய போத்தல் வெளிநாட்டுல இருந்து கொண்டு வருவாங்க. ஓ நான் கண்டிருக்கேன் முதல்ல அந்த பச்சை கலர்லாம் பாருங்க, ப்ரௌன் அதே மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, இந்த ஒட்டு லைட்டுங்களா அதெல்லாம் பாஸ் ஐட்டுங்களே.
அப்படியே அடிக்கணே.
அது பாருங்க, ம் இந்த பாருங்க. அடுத்தது சங்க பாருங்க. மே ஒரிஜினல் ஒரிஜினல் தான் மேக ஆர்டிகல் இது ஆர்டிகல்.
නෑ ආටිකල්.
செஞ்சு என்ன
ஆ ம் வாங்க. இதெல்லாம் பாருங்க மேலுக்கு. ஏ நல்லா இருக்கு பாத்தியா? இங்கே கீழுக்கு மில்க்கு.
මේක මේක ඊස්ටර්න් ප්‍රොවින්ස් එක කොහොමද?
ஆ
මම තමයි කරන්නේ ඩිස්ට්‍රිබියුට් කරන්නේ.
ஆ ஆ
ඔව්. ඊස්ටර්න් ප්‍රොවින්ස් කොහොමද? ඔන්න ඉන්නේ.
நே ஆ அதாவது பார்த்தீங்கன்னா கிழக்கு மாகாணத்தில் வந்து இப்படியான விஷயங்கள் இல்லையாம். இவங்க வந்து இதெல்லாம் வந்து டெலிவரி பண்ணுறாங்க எல்லா இடத்தையும். ஒயாக்கே தான் ஒக்கமே டெலிவரி இது ஈஸ்டர்ன்.
ඔව් ඩෙලිවරි නෑ.
ஆ
මෙතන තමයි sales point.
Sales
ah sales boy Eastern point.
Eastern province.
Okay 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 okay. ஆனால் இருக்கும் சில இடங்கள் இருக்குது. நம்ம ஒரு சொல்கிறேங்க கீழாதே இங்கே இதெல்லாம் வெளியே நான் சொல்ல விரும்பலை, நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளுங்கண்ணே. எல்லாம் எத்தனை வில்லேஜ் சொல்லி தீக்கிறோம் நம்ம. இங்கே பாருங்க சங்குகள்லேருந்து இதுகள் விஷயங்க நல்லா இருக்குது.
முயல் குட்டி மாதிரி.
இதை பாருங்க மியூசிக் கொண்டு நல்லா இருக்கு மியூசிக் நல்லா இருக்கு.
இந்த இது என்னடா மாதிரி?
வித்தியாசம் சாமான் தான். மேற்கது මොනවද මේක?
මේක flower vase.
ආ flower vase Flower vase.
Flower flower.
ආ ඔක්කොම flower vase.
Flower.
ம் ආ මොනවද?
Wall flower vase. මේක wall flower vase. Wall flower vase.
ආ okay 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 okay.
මේ මගේ
ஆ ஆ சுவரில்.
ஆ
ஆ ஓகே ஓகே ஓகே. சுவரில் நீங்கள் உங்களோட வீட்டுக்குள்ளே நீங்கள் කාමරාගේ අතුලක ஃபிக்ஸ் කරන්නද ஏ வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொன்னால் வந்துட்டு மாட்டணும்னு சொன்னால் வந்துட்டு நீங்கள் இதை வாங்கலாம்.
ෆ්ලවර් හැංගින් ෆ්ලවර්ස්.
ஆ ஓகே ஓகே. தூங்கும் மழை தூங்கும். அதான்.
இங்கே ரெடி
ஆ இதெல்லாம் நல்லா இருக்குண்ணே.
கை வெட்டு மாதிரி.
அதுவும் இதான்டா ஃப்ளவர்ஸ் தான் பார்த்தீங்களா? படிக்கிறது.
இல்லை
ஓ
இந்த இந்த
இங்கே பாருங்க ஒவ்வொரு டீசெண்டாக இதில் இருந்து காதல்னு காதல் கொடு. இங்கே பாருங்க.
මෙයා උස්සගෙන ඉන්නේ එයා.
ஆ ஆ ஓகே ஓகே.
එයාගේ වයිෆ් උස්සගෙන ඉන්නේ. ඔව්. එයාට ආදරේ වැඩි වෙලා.
ஆ
ඔව්. මෙයාට කියන්න එයා ආදරේ වැඩි වෙලා මේ.
அது ரெடி இல்லை.
වැඩි වෙලා.
ஆ ஓ ஓகே மக்களே, முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இதெல்லாம் மாபிள். இதில் உற்பத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களே எல்லாம் மாபிள் ஒரிஜினல். என்ன டக்குன்னு வந்து உடையாது. என்ன மாபிள் எண்ணெய்க்குள்ளே மற்ற எண்ணெய்க்குள்ளே வந்து டக்குன்னு உடைய பார்க்கும். ஃபுல்லாக வந்து மாபிளில் செய்யப்பட்டதுதான் பாருங்க. உள்ளுக்க வைக்கிறது சும்மா அந்த மாதிரி இருக்கு. நம்ம ஒரு வீடு நம்ம எங்களோட வீடுலாம் முடியக்குள்ள கொண்டு வைக்கலாம் மடிவா அந்த மாதிரி இருக்கு.
இருக்கு.
ஆணை இருக்கு. அலியா அலியா என்னவா என்ன இங்கே பாருங்க.
ம்.
இதெல்லாம் நல்லா இருக்கிறா உண்மையில கப்புள்ஸ்க்கு செட் ஆகக்கூடிய மாதிரி. இதெல்லாம் வந்து கப்புள்ஸ் அவங்களோட இப்போ கல்யாணம் கட்டுற அவங்களோட பெட்ரூமில் வைக்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு அதுக்குரிய மாதிரி நீங்கள் இது பண்ணலாம்.
ஓ.
இது பாருங்க, நீங்கள் சண்டை பிடிச்சிங்கன்னு சொன்னால் வந்துட்டு இப்படியான இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காதல் உணர்வு வந்து நீங்கள் சண்டை இல்லாமல் இல்லாம
இப்படி எடுத்து எறிஞ்சா.
அப்போ இது சொல்கிறேன், இதை எடுத்து அடிச்சா அடிப்பான். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இதெல்லாம் வந்து ஃப்ளவர்ஸ் தான் ஃபுல்லாகவே எல்லாம் இருக்குது. ஓகே, இந்த பக்கம் பாருங்க, இதெல்லாம் டைனோசர் முட்டை மாதிரி இருக்கு.
ஓ.
மிக டைனோசர் எக்டு டைனோசர் எக்டு.
නෑ නෑ ඒක අර කැට්ලස් දාම කැට්ලස් කණ්ඩි
ஆ.
ஓ ஆ ஓகே ஓகே, நம்ம பார்த்து நான் முன்னுக்கு வந்த இதுகள் கல்லியல் இந்த இது இனங்கள் வைக்கக்கூடியதான் அது.
බොන්සායි කණ්ඩි.
இங்கே பாருங்க ஒரு பிளேட் இதெல்லாம். ஆனால் வாங்கலாம், நிறைய ஐட்டங்கள் இருக்குடா.
මෙයා කණ්ඩි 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 පොට් කණ්ඩි පොට්.
ஆ ஓ மேமனா முட்டை
முட்டை.
මේවා ඇතුලේ ගෙදර ගෙදර ඇතුලේ මේ වගේ තියලා ඇතුලේ දෙන්නක් තියලා මෙයාගේ එක් තමයි මේ තියෙනවා.
எக்டு. ஆ
මෙයා බිත්තර දාලා තියෙනවා.
முட்டை முட்டை.
ඩෙකරේෂන්.
டெக்கரேஷன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் வைக்கக்குள்ள இந்தா அதஞ்சண்டா இது முட்டை விட்டிங்கன்னு அர்த்தமாம்.
මෙහෙම තිව්වා. ඔව්. මුට්ට තුනක් හදලා තියෙනවා.
ஆ
දැන් මේ ජාතිය නම් මේ පාට නම් මෙයාගේ මෙයාගේ ඒ කලර්ස් එක් එක් තියෙනවා මේ.
විතරයි නේ.
ඒ තමයි මේක.
මේක මොනවද?
ඒකත් ආර්ට් ඩෙකරේෂන් තමයි.
ආර්ට් ඩෙකරේෂන්. මේක ස්නේක්ද?
ඈ නෑ නෑ.
ආ
මේ මේ වගේ තියෙනවා. මෙයා මෙයා මෙතනට වෙ කරලා මෙතනට ඉන්නවා.
இது இந்த இந்த பறவையிற முட்டான இதான் பாருங்க மக்களே. இந்த பறவையினுடைய முட்டை தான் இந்த முட்டை பாருங்க.
ඔව්.
ஆக்காணி முட்டை மாதிரி பார்த்தல செட்டியா அப்படி செஞ்சீங்க. ஆக்காணி முட்டை மாதிரி பாருங்க. இது மாபிள், எல்லாம் மாபிள்ரா பாய்.
ඔව්.
மே මොනවද? මේ මාබල් නේද?
නෑ ඒවා මග්.
මග්ද.
ඔව්.
ඔව්. ஆ இதான் நம்ம இம்பார்ட்டன்ட் பாருங்க.
මේක මල් ගාඩන් එකේ.
ஆ இதெல்லாம் பெரிய பெரிய இந்த இது வைக்கிறடா மரங்கள், பெரிய அந்த வாழை மரம் எல்லாம் இருக்கும் தெரியுமா, வைக்கிறதா இருக்கு. இது இது என்ன இது ஒரிஜினல் இல்லை ஆர்டிகல் தான் ஒரிஜினல், ஒரிஜினல் இது ரியல்.
ஓ.
ஐயே மே මොනවද ஒரிஜினல் இது எப்படி பாருண்டா தொட்டு போடுற மீது எப்படி கண்டு நம்மட பாலை இருக்குதாடா பாலை தென்னம்பாலை
හස්තිරාජ. හස්තිරාජ.
ம் வலு வரீங்க.
கடு இந்தாக்கிறா பஞ்சு.
இங்கே நல்ல டிசைனில் வச்சுருக்காங்க பார்த்தியா, நல்லா இருக்குது. இதெல்லாம் பூந்தொட்டியில் வைக்கக்கூடியது. இந்த பாருங்க, இது தடாகண்டாப்பா, தாமரை தடாகம், water plants.
Water plant.
Okay okay okay.
இதுக்குள்ள தண்ணி விட்டு போட்டு ஒல்லி
தாமரைகள் இதுகளை ஒல்லி எல்லாம் வளர்க்குறது தான் இது. இங்கே பாருங்க,
මේ flower pot.
நல்ல பெரிய அளவில் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா எல்லாமே இருக்குடா பாய். அதுக்காக மக்களே நீங்கள் நினைக்கக்கூடாது நாங்கள் இந்த வீடியோவில் அவங்களை செஞ்சு கொடுத்தா கொத்தையும் ரைஸையும் ஃப்ரீயாக தர பிராண்டு. ஏன்னா அப்படி இல்லை, நாங்கள் எங்கிட்ட என்ன இது பார்க்குறது அழகாக இருக்குது, நிறைய பேருக்கு அது ஒரு இதாக இருக்குன்னு தானே என்ன அதை நாங்கள் சொல்கிறோம். சரி இது பாருங்க, உங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு வைக்கிறேன்னு சொன்னால் என்ன இருக்கிறதுக்கு ஒரு அந்த மாதிரி தான் உண்டுண்ணே.
வைக்கிறது.
நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. அதை விட இதை விட எது நல்லா, இதான் நல்லா இருக்கு. அதுவும் ஓகே தான், எல்லாம் சேம் தான், கலர் நல்லா இருக்கு. ஓ இங்கே பாரு, இதெல்லாம் பாரு, இப்போ வெளியில ஃபுல்லாக பூங்கன்னு இருக்கு.
வெளியில ஃபுல்லா பூக்கணும்.
இவங்க செய்கிறாங்கடா, அது இவங்க செய்கிறாங்க.
என்ன தூணா?
ஐயா மேமோ மேமோது
உங்களுக்கு தூண் ஒட்டிக்காங்களாப்பா?
ஆ ஓ ஓகே ஓகே ஓகே. அந்த சிலை Finish மே மே ஃபினிஷ்.
ඒවා not finished. අර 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 තියෙන මේවා manufacture finish finish නෑ.
ஆ මේක මොඩිෆිකේෂන් manufacture finish නේ.
Not finish. මේ side එක not finish.
ආ ආ ඕකේ ඕකේ. ආ ආ
මේවා finish.
ආ ඔයාගේ මේක ඩිස්ට්‍රිබියුටර්.
ඔව්.
ආ ආ ආ ඔයාගේ
ඒවා මං මං production. අපි මෙහෙ තමයි product කරන්නේ. මේවා production මෙහෙ තමයි.
ආ මේක කීයද පීපල්ස් මේක වැඩ කරලා?
ඈ Seven people.
Seven people. ආ ඕකේ ඕකේ ඕකේ. මේ මොනවද තියෙනවද?
මේක බුද්ධ.
ආ බුද්ධගේ නේ. ඔව්
ඒක මේක ටැමිල් people ගෙනියනවා මේක. බුද්ධ ගෙනියනවනේ.
ஓ ஆ தமிழாக்கெல்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்களாம். இது இது நல்லா இருக்குண்ணே. இது கொஞ்சம் ஓ இங்கே இருக்கு.
මේ අර තියෙන පුල.
இந்தாரி பிள்ளையார் சிலை, இந்தாரி பிள்ளையார் சிலை இருக்கு, தெரியுதா? இந்த பிள்ளையார் சிலை. அந்த பக்கம் விஷ்ணு விஷ்ணு.
විෂ්ණු.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இதில் வந்து உங்களுக்கு ஒரு அடையாளத்துக்காக.
මේ තියෙන හස්ති රාජා පොඩි එක
ஓ ஆ பொடி தானே கஸ்தி ராஜா.
හස්ති රාජා.
மே கீயது
ඈ five thousand
five thousand. நல்லா இருக்குடாண்ணா. இது நான் காணல, ரெண்டு தான் காண்றேன். நம்மட காட்டுக்குள்ள இதே மாதிரி எவ்வளோ இருக்கிறா, அப்போ நம்ம இடத்துக்கு வளர்க்கலாம் போல இருக்கு. ஆனால் அது இல்லது, இதே மாதிரி இருக்கு நிறைய. இந்த இதே மாதிரி எவ்வளோடா இருக்கு இந்த
මේ තියෙන මේක මේක වීඩියෝ කරාද මේ මේ ප්ලාන්ට් එක.
பிளான்?
සෙන්සර් ඒරියා.
ம் சென்சல்வேனியா.
ඒක අලුත් අලුත් එකක් sensor area.
ஆ area sensor area.
New new version.
ம் ஓகே மகளே, இப்போ நாங்கள் இந்த பார்த்த விஷயங்களை உங்களுக்கு நான் தெரியப்படுத்திருக்கோம். நீங்களும் வந்து வீடு கட்டுவீங்க, என்ன வீடு கட்டுவீங்க, உங்களோட வீட்டுக்கு தேவை மட்டக்களப்பு மாவட்டத்தில் இல்லை. මේක බෙටිකොලෝ ඔයාගේ ට්‍රාන්ස්පෝර්ට් තියෙනවද?
කල්මුනේ කල්මුනේ ඔව් ට්‍රාන්ස්පෝර්ට් තියෙනවා.
මේක ජෆ්නාගේ ට්‍රින්ගෝද ට්‍රාන්ස්පෝර්ට් තියෙනවද?
ඔන්ලයින්.
ඕලයින් තියෙනවද?
ඔව්.
ஓகே, அதான் எங்களுக்கு தேவை. என்ன அதாவது வெளிநாட்டுல இருக்கிற நிறைய பேர் இருந்தீங்க, வீட்டு வந்து கட்டுவீங்க, உங்களோட வீட்டுக்குள்ளே வைக்கணும்னு சொன்னால் மே நம்பருக்கு கால் கத்தா அவளுக்கு என்னது?
ඔව්. හොට්ලයින්.
ஆ இந்த இருக்கிற நம்பருக்கு வந்து கால் எடுங்க, சரியோ? ஏன்னா நாங்கள் போட்டுட்டு சும்மா ஒன்றும் சொல்லாம போனால் இது இல்லை தானே. இந்த ஃபோன் நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்க. கால் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இவங்க வந்து கதைப்பாங்க. நீங்கள் எங்கேருந்து நேரடியாக வந்தும் என்ன இது வந்து அம்பாறையிலிருந்து அம்பாறையில் இருக்கக்கூடிய நவகம்புரம் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு இதுதான் இது. இந்த கொட்டல் பக்கத்துலேயே இருக்குது. இங்கே வந்து நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா நிறைய பேர் உங்களோட கனவு இல்லங்களை நீங்கள் கட்டி கொண்டிருப்பீங்க. என்ன இது வந்து எங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் வந்து இருக்கிறத வந்து நாலு பேருக்கு தெரியப்படுத்துறதுனால தான். என்ன அவர் வந்து ஒரு என்ன சகோதர மொழி ஒரு உறவு, அவர் எனக்கு முன்ன பின்ன தெரியாது. ஆனால் வந்து பார்க்கக்குள்ள அழகாக இருக்குது, நிறைய பேருக்கு பயனுள்ள வகையில் அமையும் அப்படின்றதுக்காக வேண்டி தான் இந்த விஷயத்தை உங்களோட சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, சந்தோஷம்.
Thank you sir, thank you.
Okay, சந்தோஷம்.
Santosh sir.
ඔව් මම මගේ YouTube channel තියෙනවා, මගේ TikTok channel තියෙනවා.
ඔව් ඔව්.
ඔක්කොම කට්ටිය මම වීඩියෝ අප්ලෝඩ් කරලා.
ඔව් ඔව්.
ඕකේ ඕකේ ප්‍රොමෝෂන් තියෙනවා.
හරි සර් හරි.
මගේ මේක ෆොරින් මෙම්බර්ස් මේක ජෆ්නා, ට්‍රින්ගෝ, වෙටිකලෝ, ඕල් ශ්‍රී ලංකා මේක වීඩියෝ බලනවා.
ඔව්.
වීඩියෝ බලනවා. ඔයා කෝල් නම්බර් මේක කෝල් ගන්න පුළුවන්.
ඔව්. එනවා ගන්න පුළුවන්.
ඔයා කතා කරලා. சரியா?
හරි සර් හරි සර් thank you.
Okay, என்ன தெரியும் சிங்களத்தை போட்டு கதைக்கிறேன்.
ගොඩක් ස්තුතියි.
ஆ ஓகே, බොහොම ස්තුතියි.
ගොඩක් ස්තුතියි.
මම மிச்சம் நன்றி.
මිච්ඡ මිච්ඡම් නන්රි.
ஓகே, சந்தோஷம் ஐயா.
සන්තෝෂ සන්තෝෂ සන්තෝෂ.
ஓகே ஓகே, டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்க நம்மடா கேட்டா.
ඔව් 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 ඔව්.
ஓகே மகளே, அப்போ நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். வந்த உடனே இப்படி ஒரு ப்ரொமோஷன் வீடியோ, மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் இன்னும் உங்கள் அன்பின் வாய்ஸ் ஆஃப் அனுஷான். பாய்.